தளபதி சொந்தங்களுக்கு வணக்கம். நான் முன்னாடியே சொல்லி இந்த மாதிரி காஷ்மீரில் நடந்த அட்டாக் பற்றி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இப்போ பாகிஸ்தானோட இராணுவ தளபதி வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்துக்களுக்கும் இந்துக்களும் முஸ்லீம்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, காஷ்மீர் சகோதரர்களை வந்து அவ்வளோ ஈஸியாக நாங்கள் அப்படியே விட்டுற மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காருங்க. அவர் பேசுனதுக்கும் இன்னைக்கு நடந்த அட்டாக்குக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமாங்கிறத மாதிரி மீடியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம இந்தியாவோட ரியாக்ஷன் என்ன நேற்று நடந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தான்காரங்களுக்கு வந்து இந்தியாவில் இப்போ வீசா இல்லாமல் வந்து உள்ள என்ட்ரி கொடுக்க முடியும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனிமேல் பாகிஸ்தான்காரங்க இந்தியாவுக்கு வரணும்னா கம்பல்சரியாக வீசா வாங்கி தான் உள்ளே வந்தாகணும். அதுவும் இல்லாமல் வீசா இல்லாமல் இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா பாகிஸ்தான்காரங்களும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே வெளியே போகணும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு நேற்று நடந்த அந்த கேக் கட்டிங் இஷ்யூக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க பாகிஸ்தான் தூதரகமும் முழுசாக காலி பண்ணி எல்லாரும் வந்து பாகிஸ்தானுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. அண்டு ஒரு பரவலான ஒரு செய்தி என்னன்னா, நம்ம மே எண்டுக்குள்ள வந்து we can expect வார் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், எந்த அளவுக்கு இந்தியா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனாலும் இருபது பேர் இருபத்தோரு பேரோட உயிரை வந்து நம்ம சாதாரணமாக விட்டுறக்கூடாது. இதில் இந்திய அரசு என்ன, ஒன்றிய அரசு இந்திய அரசு என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு வந்து கூட துணைன்னு இருக்கணும் நம்ம அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி.